Dedication, இதை பற்றி சில வார்த்தைகள், வரிகள் நாம் பகிர்ந்து கொள்ளுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் பெரும்பாலும் இந்த சீரான அர்ப்பணிப்பு இல்லாத காரணத்தால் செய்த செயல்களில் ஒரு முழுமைத்தன்மை இல்லாமல், செய்து முடித்துவிட்ட பிறகு அதில் நான் இதை அப்படி செய்திருக்க வேண்டும், இதை அவனுக்காக செய்தேன், இதை அவளுக்காக செய்தேன் என்று சொல்லுவதில் ஒரு ஏமாற்றமும் தொங்கி நிற்கும். இதை தவிர்த்து ஒரு சீரான அர்ப்பணிப்பு இருந்தது என்று சொன்னால் அதனுடைய நடைமுறையும் அது உங்களை வழிநடத்தும் விதமும் நிச்சயம் வேறாகத்தான் இருக்கும். நீண்டகால பயணத்தில் உதாரணத்திற்கு திருமணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பெரும்பாலான திருமணங்கள் மனமுறிவை ஏற்காமல் நீண்டகால பயணத்தில் மனமும் செயலும் பூத்து குலுங்கும் நிலையை அடைகிறார்கள். எப்படி அந்த அர்ப்பணிப்பு? ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் திருமணம் என்பது வேறு, அன்றைய காலகட்டங்களில் திருமணம் என்பது வேறு. அதைப் போலவே இன்றைய காலகட்டங்களில் நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் வேறு, அன்றைய தினத்தில் வேறு. என்றால் வளர்ச்சி என்பது ஏராளமான மாற்றங்களை மனிதர்களிடம் ஏற்படுத்தி கொண்டே செல்கிறது. அந்த வளர்ச்சியை நாம் எப்படி எடுத்துக்கொண்டு நம்மோடு கூட்டிச் செல்கிறோம் என்பதை பார்ப்பதா, அல்லது அந்த வளர்ச்சியோடு நாமும் எப்படி ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்வதைப் போல அடித்துச் செல்லப்பட்டு கடைசியில் எங்கோ கரையொருங்குவதா? முடிவு உங்கள் கையில். இப்பொழுது கூட நீங்கள் ஆற்று வெள்ளத்தில் நீந்திக் கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அதை விட்டு கொஞ்சம் கரையை நோக்கி போங்கள். இல்லை என்றால் நீங்கள் எங்கு கரையேறுவீர்கள் என்பதே பெரிய கேள்விக்குறியாகிவிடும். சீரான அர்ப்பணிப்பு இல்லாதவர்கள் அறிவிலும் பணியிலும் பாதிப்பு ஏற்படும். நீங்கள் எங்கெங்கோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய கவனம் நிச்சயம் தவறாகும். அந்த தவறான கவனத்தால் உங்களால் எதையும் சாதிக்க முடியாது. அதனால்தான் பெருநிறுவனங்களிலும் ஏன் குடும்பங்களிலும் கூட அர்ப்பணிப்பை அதிகம் பேசுகிறார்கள். அந்த அர்ப்பணிப்புத்தன்மை இருக்கும் பொழுது நீங்கள் ஒன்றோடு ஒன்றாக கலந்து நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ அதை செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு உத்வேகம் வருகிறது, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி மலர்ச்சி வருகிறது. ஏதேனும் முடிவை எடுத்தால் ஏன் தொடர்ந்து அதை செயல்படுத்துவதை பற்றியே கவலைப்படுகிறோம்?
ஐயோ, இப்படி இருந்தால் இதை இப்படி செய்ய வேண்டும், அப்படி இருந்தால் அதை செய்து விட வேண்டும் என்று ஏன் எப்பொழுதும் அதை பற்றி கவலைப்படுகிறோம்? அதில் நமக்கு ஒரு பயம் ஏற்படுகிறது. நம்மால் செய்ய முடியுமா, இதை நாம் செய்து முடிக்க முடியுமா என்று. அதை அப்படியே விட்டுவிட்டு நான் செய்வேன், என்னுடன் இருப்பவர்கள் செய்வார்கள் என்ற நல்ல நம்பிக்கையை வளர்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நடக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும் ஒரு கேள்வி, யாரிடம் நல்ல நம்பிக்கையை வைப்பது? யாரை பார்த்தாலும் எப்படி இப்படி இப்படி அப்படி இப்படியெல்லாம் இருக்கிறார்கள், இவர்களோடு முதலில் உங்கள் பார்வையில் இருக்கக்கூடிய கோளாறுகளை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் சரிவர புரிந்து கொள்ளாத ஒரு நபரிடம் நீங்கள் பழகும் பொழுதும் பேசும் பொழுதும் அந்த சந்தேகம் என்ற திரை மறைத்து உங்களை நெருங்க விடாமல் தடுக்கிறது. அதை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் என்று சொன்னால் வெட்ட வெளிச்சமாக நல்ல உணர்வு பூர்வமாக நீங்கள் இணைவதற்கான நேரம், காலம் இவை அனைத்தும் இருக்கிறது. அதை செய்தீர்கள் என்றால் உங்களுடைய மனதிற்கு மிகவும் பிடித்தமான ஒரு நிகழ்வு ஏற்படும். இல்லை என்றால் ஐயையோ இவரிடமா, ஐயோ திரும்பவும் போக வேண்டுமா, ஏதோ ஒரு பள்ளம் ஏற்பட்டு விட்டதை போன்ற ஒரு கேப் ஏற்பட்டு விட்டதை போல உங்களுக்கு ஒரு உணர்வு தோன்றும். அந்த உணர்வு வந்தது என்று சொன்னால் உங்களுடைய செயல்பாடுகளிலும் குறைகள் ஏற்படும். உங்களுடைய அர்ப்பணிப்பு சில நேரங்களில் காணாமலே போய்விடும். அர்ப்பணிப்பு இல்லாத எந்த பணியும் சிறக்காது. அதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குத்தான் அது மிகவும் உதவியாக இருக்கும். பணியை விட்டு செல்வதும் மனமுறிவும் ஏற்படுமானால் தடுப்பது சீரான அர்ப்பணிப்பு மட்டுமே என்றால் அது மிகையாகாது. எப்பொழுது பார்த்தாலும் நான் இங்கே இந்த கம்பெனிக்கு வந்து இவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டு நான் வேறு, ஏனென்றால் உங்களுக்கு அங்கே ஒரு ஒட்டுதல் இல்லை, உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பிடிமானம் இல்லை, நபர்களிடமும் இல்லை, நிறுவனத்தின் அந்த ஸ்ட்ரக்சர் என்று சொல்லுவார்களே அந்த ஸ்ட்ரக்சரிலும் நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. எனவே நீங்கள் அங்கிருந்து பறந்து போக துடிக்கிறீர்கள். அதற்கு காரணம் உங்களுடைய அர்ப்பணிப்பு இல்லாமை. நீங்கள் கேட்கும் சில கேள்விகள் எனக்கு நன்றாக காதில் விழுகிறது. அர்ப்பணிப்பு என்றால் போய் அங்கே விழுந்து விட வேண்டுமா? அவன் அப்படி இருந்தால் ஏன்? அவன் அப்படி இருந்தால் நீங்கள் அவன் மாற்றுங்கள். என்னால் முடியாது. பிறகு நீங்கள் எதற்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள்? முயற்சி செய்யுங்கள், மாறுங்கள், மாற்றுங்கள். அர்ப்பணிப்பை நீங்கள் தூக்கி பிடித்தால் உங்களோடு வருவதற்கு எத்தனை பேர் தயாராக இருப்பார்கள் என்பதை பாருங்கள். பிறகு நீங்கள் இந்த பேச்சையும் இந்த நேரத்தையும் மனதில் கொள்வீர்கள்.